சமீபத்தில் ஆரியன் பட சக்சஸ் மீட் சென்னையில் நடைபெற்றது. விஷ்ணு விஷால் நடிப்பில் பிரவீன் கே இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் ஆரியன். இந்த படம் வெளியாகி ரசிகர்களிடம் ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸை பெற்று வருகிறது. கிரைம் த்ரில்லர் பின்னணியில் உருவான இந்த படம் விஷ்ணு விஷாலுக்கு மற்றொரு ராட்சசன் படம் மாதிரி அமையுமா என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் ராட்சசன் திரைப்படத்தை எதிர்பார்த்து யாரும் வர வேண்டாம், ஏனென்றால் இது முற்றிலும் வேறு மாதிரியான ஜானரில் அமைந்த கிரைம் த்ரில்லர் படம் என முன்பே விஷ்ணு விஷால் அறிவித்திருந்தார். அவர் சொன்னதைப் போல ஆரியன் திரைப்படம் முற்றிலும் வித்தியாசமாக இருந்ததாக, மேலும் ரசிகர்களுக்கு ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுத்ததாக தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக செல்வராகவன் கேரக்டர் அனைவர் மத்தியிலும் பெருமளவில் பேசப்பட்டு வருகிறது. மேலும் அவரை வைத்துதான் படமே என்றே சொல்லலாம். சீனுக்கு சீன் பல ட்விஸ்டுகளை வைத்து இயக்குனர் படம் முடியும் வரை த்ரில்லிங்காகவே கொண்டு போயிருந்தார். இந்த நிலையில் படத்தின் வெற்றி விழா நேற்று சென்னையில் நடந்து முடிந்தது. இந்த விழாவிற்கு செல்வராகவன் கையில் சிகரெட்டனையே வைத்திருந்தார். அவருடைய வீடியோ தான் இப்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. கையில் சிகரெட் பிடித்தவாறு நடந்து வருவதும் ஓரமாக சென்று அவர் சிகரெட் பிடிப்பதும் அந்த வீடியோவில் பதிவாகியிருக்கிறது. இதை ஒரு சில பேர் செல்வராகவனின் ஸ்மோக்கிங் ஸ்டைல் சூப்பர் என இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர். ஆனாலும் செல்வராகவனுக்கு என ரசிகர்கள் மத்தியில் ஒரு தனி மரியாதை இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவ்வப்போது சமூகத்திற்கு தேவையான சில கருத்துக்களையும் அவர் வீடியோவில் சொல்லி வருகிறார். அப்படி இருக்கும் செல்வராகவன் பொது இடங்களுக்கு, குறிப்பாக இந்த மாதிரியான விழாவிற்கு வரும்போது சிகரெட்டை தவிர்க்கலாம் என்று நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர்.